ஆகுது? ம் சுபிக்ஷாவோட எம்ப்ளாயி வரும்போது விக்ரம் வியானா அப்படிலாம் வரும்போது, வியானா இல்லை விக்ரம் வராரு அப்படின்னு சொல்லும்போது இந்த கனி வந்து எஃப்ஜேவோட எம்ப்ளாயி அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ அவங்கவுங்க எம்ப்ளாயிஸ்க்கும் அவங்க கொடுத்துடணும் பாயிண்ட்ஸை. அப்புறம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸும் வந்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்ஸ்க்கு ஒரு சிலர் விளையாடுறாங்க. எனக்கு பாஸ் வேண்டாம் பாயிண்ட்ஸ் போதும் அப்படின்னு ஒரு சிலர் விளையாடுறாங்க. அதாவது பவர் வேணால் பாயிண்ட்ஸ் போதும் அப்படின்னு. அப்போ பாயிண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற இடத்துல தான் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு தான் அந்த நாமினேஷன் பாஸ் கிடைக்கும்னா அந்த ஜாஸ்தி வாங்கினவங்களா யாரை ஆக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரம்யா ஆக்கலாம் இல்லை சுபி ஆக்கலாம். இப்போதைக்கு அவங்க தான் கொஞ்சம் லீ ஹையஸ்ட்ல இருக்காங்க. இவங்களை விட ரம்யா வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காங்க, ரம்யா ஜாஸ்தி இருக்காங்க, சுபி கம்மியாக இருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. இவங்க டென்னு அவங்க லெவன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க ரம்யா. ஸோ இப்போ நேற்று வந்து ஈக்குவலாக ஆக்கி விட்டுறலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. இல்லை ஈக்குவலாக ஆக்கி விட்டால் ரிஸ்க் ஆகிடும் போது அப்போ ஜாஸ்தியாக ரம்யா ஆக்கலாம்னா ஒன்று மட்டும் ஜாஸ்தி வச்சு ரம்யாவை லீடிங்கில் வச்சிருக்காங்க. அப்போது இப்போ இந்த பாஸ் கிடைச்ச உடனே ஐ மீன் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கிடைச்ச உடனே ஒருவேளை ரம்யா அவங்களுக்கு கீழே இருக்க தொழிலாளி பிரவீனுக்கு கொடுத்துருவாங்கன்னு ஒரு சந்தேகம் வந்து Paaruku வந்துருச்சு. பாரு தெளிவாக சொல்கிறாங்க, சுபிக்ஷாக்கு கொடுத்தா ஒருவேளை அந்த பாஸ் வந்தால் கூட வியானாக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ அவளை நம்ப முடியாது, ஆனால் ரம்யாவை நம்பலாம், ரம்யா வந்து கொடுக்குற இந்த மூமெண்ட்ல நான் அவளை நம்புறேன்னு சொல்லி ரம்யா வந்து பக்கத்துலேயே சொல்கிறாங்க. நானும் நீ என்னை ஏமாத்தினேன்னு வையன், அதுக்கப்புறம் உன்னை நான் வந்து மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இதுவாகவே சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த கட் அண்ட் ரைட் டீல் பேசுகிறாங்க. ரம்யா சரி சரி நீங்கள் சொல்லிட்டு உள்ள சபரி கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, சபரி கேட்டதுக்கு டீல் பேசினாங்களா ரம்யா கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு பேசினாங்களா பாரு என்ன சொன்னா ஆமாம் ஓகே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் என்னோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறேன்னா ரம்யாவும் கொடுக்குற ஐடியாவில் இருக்கிற மாதிரி தெரியல. இது இப்படி போச்சு. ஆனால் ரம்யாவை நம்பி அவ்வளோ பெரிய சண்டை போட்டு அதுக்கப்புறம் திவாகரம் சரின்னு ஒத்துக்கிட்டு ரம்யாவை கொடுக்கலாம். நைட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சண்டை போட்டுட்டு வந்து இதில் நடுவில் கனி ஒரு கேம் ஆடுறாங்க. கனி என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தா வியானா ஒன்று பண்ணுறாங்க. சரி இப்போ அவங்க பண்ண மாட்டேன்னு போயிட்டாங்க, யாரோ ஒரு கியூசி வச்சாச்சும் பண்ணலான்னா அவர் திவாகர் ரெடியாக தான் இருக்கார் கியூசி வேலை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த அலப்பறைக்கு நடுவில் எஃப்ஜேக்கும் சபரிக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு இவங்களும் இல்லை சப்போர்ட் பண்ணால் என்னோட கேம் போயிடும், எனக்கு நாமினேஷன் பாஸ் வர, ஏன்னா சபரிக்கெலாம் ப பவர் வந்தால் எப்படி Paaruku கொடுப்பாங்க, யாருக்கு கொடுத்தா Paaruku கொடுப்பாங்கன்னு அவங்க யோசிப்பாங்க. அவங்க கேமை நீ உனக்கு ஜால்ரா போட கூட்டத்துக்கு நீ பண்ணு, எனக்கு எப்படி நாமினேஷன் பாஸ் வாங்கணுமோ அதுக்காக நான் பண்ணுறேன், உன் கூட சேர்ந்து வேலை செஞ்சதே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா அவரை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பொண்ணு மட்டும் தான் அவர் மேனேஜ் பண்ணுறது அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த பொண்ணுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கேப் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் பண்ணதே வந்து கனி எல்லாம் பண்ண சேர்ந்து பண்ணும்போது அது அப்படி தான் மேனேஜ் பண்ண இவங்க பிளானே அதானே டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை அந்த கேம்லேருந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பவர் வந்துச்சுன்னு அந்த பொண்ணு பண்ணது இன்னும் இவங்களுக்கு இரிட்டேட் ஆயிடுச்சு, காண்டாயிடுச்சு. அப்போ அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா அந்த சான்ஸை யூஸ் பண்ணி திவாகரை மட்டும் அந்த கியூசி பதவியில் உட்கார வச்சுட்டு இவங்களுக்கு தேவையானது பண்ணிக்கலாம்னு இவங்க பண்ணுறாங்க. அதில் உஷாரான அப்புறம் நாங்கள் வந்து நீங்கள் அதுக்கான ஆனால் கனியாக தான் சொல்கிறாங்க, அதுக்கான கான்சிக்வன்சஸ் என்ன வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு வேளை வந்து பாரு வரலன்னா வந்து இவங்களை பண்ண போகிறோம், திவாகரை மட்டும் வச்சு பண்ண போகிறோம், இது சரியான்னு சொல்லுங்க பிக் பாஸ்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வியானாவையும் ஒரு வேளை வச்சுக்கலாம் ஆப்ஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனும் ஒன்று போகுது. ஸோ வியானா கனி பக்கமும் கொஞ்சம் நைட்டு பேக் அடிச்ச மாதிரி இருக்குது, கனிக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்தவங்க கொஞ்சம் கனி பக்கம் பேக் அடிச்ச மாதிரி இருக்குது. அது இன்னும் ஸ்ட்ராங்காக வெளில வரல, இன்னைக்கு தான் வரும்.
ஸோ ஆமத்தை எப்படி இருந்தாலும் பாரு இல்லாமல் இந்த கேம் டாஸ்க்கை கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல இவங்க தெளிவாக இருக்காங்க. இது பற்றி உஷாரான நம்ம பாரு, அவங்க தான் குதிரையாச்சே, எவ்வளோ விழுந்தாலும் டக்குன்னு எழுந்துருவாங்களே. எழுந்துட்டு என்னடா இது, இவங்க நம்ம வேணான்னு வந்து சொல்கிறதுக்கு தான் சான்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அந்த சான்ஸை நம்மளே எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி வந்து அந்த கேமுக்குள்ளே உட்காந்து ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. கேமரா முன்னாடியும் நேற்று போய் சொல்லிட்டாங்க, ச பிக் பாஸ் நான் இன்னைக்கு அந்த டாஸ்க் எப்படி விளையாடுறேன்னு பாருங்க, கொஞ்சம் நேற்று ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆன இன்னைக்கு எப்படி வேற லெவலில் விளையாடுறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வரப்போறாங்க நம்ம பாரு. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, நைட்டு ரம்யாவும் சு சுபிக்ஷா கிட்ட ஒன்று பேசுறாங்க, இன்னைக்கு மார்னிங்கும் பேசுறாங்க. நைட் வந்து ரம்யா கிட்ட பேசி டீல் ஓகே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி யார் யாருன்னா திவாகர் சாரும் ஒத்துக்கிட்டாரு, பாருவும் வந்துட்டு திவாகர் சார் நான் என்னென்னமோ பேசிட்டான்னா எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் ரம்யா கிட்டேயும் ஓகே இன்னைக்கு நம்ம பிளான் பண்ண மாதிரி டீல் முடிச்சுக்கலான்னும் போது அப்போதான் ஒரு பாயிண்ட் பிரவீன் ரம்யா எடுத்து வைக்கிறாங்க. நான் பிரவீனுக்கும் பாயிண்ட்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஸோ ஒரு அஞ்சாறு பாயிண்ட் அவங்களுக்கும் கொடுத்துருவானும் போது ஒருவேளை இந்த பொண்ணு பேக் அடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டும் வந்து வந்துருச்சு பாருவுக்கு. நம்ம பாரு என்ன லேஸ் பட்டாலா டவுட் வந்தோடனே சரி இப்போ சுபி சுபி ஆட்டோமேட்டிக்காக வராங்க, விக்ரம் மூலமாக அவங்க வராங்க. ஏன்னா விக்ரம் வந்து பேசுறாரு பாரு கிட்ட. அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு பவர்லாம் வேணாம், எனக்கு பாயிண்ட்ஸ், அந்த பாயிண்ட்ஸும் எப்படின்னா எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்பேஸ் வேணும், நான் இந்த பிக் பாஸ் வந்ததே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான். ஸோ கியூசி வந்து செக் பண்ணும்போது லைனில் நிற்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ஓனர்ஸ் ஜூஸ் ஓனர்ஸ்லாம் லைனில் நின்றுட்டு தான் பண்ணணும், தான் சபரிலாம் நிற்பார். ஸோ நிற்கணும், ஒரு டைம் ஒரு ஒரு மட்டும் தான் ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ வந்து மற்றவங்களாம் லைனில் நிற்கணும், கூப்பிடும்போதுன்னு வர்றதுன்னு உள்ளேருந்து வர்றதில்லை, லைனில் வெயிட் பண்ணி நிற்கணுன்றது தான் அந்த ஈகோவை ஹிட் பண்ணுறதுக்கான விஷயம்னா அதை பண்ணணும். அப்படின்னும் போது நீ லாஸ்ட்டாக வந்து சுபிக்ஷாவை கூப்பிடு, அந்த கேப்குள்ளே நாங்கள் ஏதாவது வந்து பிளான் பண்ணி எதாவது நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் நீ வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் மட்டும் போதும், ஒரு பாயிண்ட்டும் ரெண்டு பாயிண்ட்டும் ஏதோ கேட்குறாரு சுபிக்ஷா கிட்ட. ஸோ இந்த டீல் தான் எனக்கோ விக்ரம் அண்ணனுக்கோ இருக்குது. ஸோ இதில் வந்து வந்து நீங்கள் வந்து என் கூட ஒத்து போனீங்கன்னா எனக்கு வந்த பவர் வந்தால் நான் உங்களுக்கு நாமினேஷன் கொடுத்துறேன்னு சுபிக்ஷா கேட்குறாங்க. அப்போ நேற்று கேட்டப்போ நீ ஒத்துக்கலையேன்ற மாதிரி இவங்க இவங்க கேட்பாங்க பாரு, நேற்று எனக்கு கேம் புரியல, அதாவது கியூசிக்கே டேரெக்டாக அந்த பவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நேற்று புரியல, வெறும்னே எம்ப்ளாயிஸ்க்கும் ஜூஸ் ஓனர்ஸ்க்கும் நடுவுலன்னு மட்டும் நான் நினச்சேன். ஆனால் கியூசி கூடவா அந்த டீல் பேசலாங்கிறது எனக்கு தெரியல, அதனால தான் நேற்று நான் அப்படி சொல்லிட்டேன். இப்போ எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு, எனக்கு வந்து டேரெக்டாக கியூசி கொடுக்கலான்னு ஒரு பவர் இருக்குன்னா அப்போ நான் எனக்கு பவர் வந்தால் உங்களுக்கு அந்த நாமினேஷன் கொடுத்துட்றேன், விக்ரம் அண்ணனுக்கு மட்டும் அந்த பாயிண்ட்ஸ் ஒரு பாயிண்ட்ஸோ ரெண்டு பாயிண்ட்ஸோ கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்புறம் கனிக்கோ கொடுக்கணும் போல இருக்கு, ஸோ கனிக்கோ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசணும்னா இப்போ ரம்யாவா சுபிக்ஷாவா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் பாரு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சுபிக்ஷாவை ஸ்டாண்ட் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ரம்யாவை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆனால் சொல்ல முடியாது, சுபிக்ஷாவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னொன்று என்ன பாரு கேட்குறாங்கன்னா, அப்போ நான் உனக்கு என்ன நான் உங்ககிட்ட எனக்கு ஒரு டவுட்னா, ஒருவேளை உனக்கு பவர் கிடைச்சா உன் ஃப்ரெண்டான வியானாக்கு அந்த பாஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னும் போது அதுக்கு தெளிவாக அந்த பொண்ணு பதில் சொல்லுது, இல்லை இல்லை நான் கொடுக்க மாட்டேன், கேம் வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற, ஒருவேளை நான் வியானாக்கு கொடுத்துட்டேன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் ஃபேவரட்டிசம்னு ஆயிடும், அதனால நான் அதுக்குள்ளே போக மாட்டேன், இது என்னோட கேமுன்னும் போது அதுக்குள்ளே நான் போக மாட்டேன், நீங்கள் என்னை நம்பலாம் செய்வேன். நான் நேற்று அந்த கன்ஃபியூஷனில் நான் சொல்லலை, இன்னைக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து பேக் அடிக்க மாட்டேன் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி திவாகர் கிட்ட திருப்பி பாரு பேசுகிறாங்க. ஏன்னா நேற்று நான் வந்து ரம்யாக்காக தான் பண்ண செஞ்ச யோசித்தேன், ஆனால் இன்னைக்கு சுபிக்ஷா கிட்ட ஒரு பிளான் வந்திருக்கு. ரம்யாவா சுபிக்ஷாவான்னு யோசிக்கும் போது அவருக்கும் சுபிக்கு கொடுக்கணும்னு தான் ஆசை. அப்படி இருக்கிற பட்சத்தில் சுபிக்கு தான் பண்ணலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சு பண்ணுறாங்க. இது எப்படி போகும்னு தெரியல. எனக்கு கேட்டால் சுபிக்கே தான் கொடுக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னா இதில் பத்து பர்சன்ட் ரம்யா பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னா சுபிக்ஷா ஒரு பர்சன்ட் தான் பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதோ ஒருத்தரை ஒரு ஒரு சில இடங்களில் நம்பி தானே ஆகணும்னா இப்போ Paaruku வேற வழியே இல்லை, யாரோ ஒருத்தரை நம்பித்தான் ஆகணும்னா எப்படி இந்த கேம் போக போகுதுன்னு பார்க்கணும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks guys. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த ஃபாஸ்ட் மோடில் கூட வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ பார்க்கலாம். நான் இதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில டைம் ஷார்ட்ஸ் தனியாகவும் போடுவேன், ஒரு சில டைம் வீடியோலேருந்தும் எடுத்து போடுவேன். ஸோ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்ப் வேணும்னா நீங்கள் அதையும் பாருங்கள். ஆனால் எது பண்ணாலும் லைக் போட்டுட்டு சப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்தா எனக்கு ஹவர்ஸ் ஆட் ஆகும், ஷார்ட்ஸ் பார்த்தா ஹவர்ஸ் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. பட் ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது லைக் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஷார்ட்ஸ் கீழே வீடியோ லிங்க் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பார்த்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys.